இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஆகாய் 1ஆம் அதிகாரம் 6ஆம் திருவசனம். நீங்கள் விதைத்தது மிகுதி, அறுத்ததோ குறைவு. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நாம் அனைவரும் இயேசுவின் பிள்ளைகள். அவரின் மேல் கொண்ட விசுவாசத்தால் நிலை நின்று கொண்டிருக்கின்றோம். தயவாக தினமும் ஜெபிப்பதிலும் விவிலியத்தை வாசிப்பதிலும் தியானிப்பதிலும் உத்வேகம் காட்டுங்கள். இயேசுவின் இல்லம், இயேசுவின் இதயம், அதன் கதவுகள் எப்போதும் திறந்துதான் வைக்கப்பட்டுள்ளது. அதன் வழியே போக நாம் தயாராக இருக்கின்றோமா? நம் பதில் என்ன? இன்றைய வசனத்தை கேட்போமா? நீங்கள் விதைத்தது மிகுதி, அறுத்ததோ குறைவு. இந்த வசனத்தை தொடர்ந்து நாம் வாசிக்கும்போது, மேலும் மேலும் வாசிக்கும்போது இதை சிந்திக்கும்படி இயேசு கூறுகிறார். நீங்கள் உண்ணுகிறீர்கள், ஆனால் உங்கள் வயிறு நிரம்பவில்லை. நீங்கள் குடிக்கிறீர்கள், ஆனால் தாகம் நிறைவடைவதில்லை. ஆடை அணிகிறீர்கள், ஆனால் குளிர் நீங்கவில்லை. வேலையாள் தான் வாங்கிய கூலியை பொத்தலான பையில் போடுகிறான். இவற்றையெல்லாம் கேட்ட பிறகு உங்களுக்கு என்ன புரிகிறது? நீங்கள் விதையை விதைக்கிறீர்கள், ஆனால் உங்கள் அறுவடை குறைவாகத்தான் உங்களால் எடுக்க முடிகிறது. ஏன் அப்படி? எவ்வளவு விதைக்கிறோமோ அதை விட பல மடங்கு அறுவடை செய்ய வேண்டும். இல்லை என்றால் நமக்கு என்ன லாபம் கிடைக்கும்? போட்ட முதல் கூட திரும்ப வராது. வேலை, வியாபாரம், இதில் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் முன்னேற்றம் இல்லை. கடன் வாங்கி போட்ட பணத்தை கூட திரும்ப செலுத்த முடியவில்லை. விழுந்து விழுந்து படித்தாலும் பரீட்சையில் மார்க் வரவில்லை. பிள்ளை கஷ்டப்பட்டுதான் படிக்கின்றான், படிக்கின்றாள். ஏன் எல்லாம் மறந்து போகின்றது என்று தெரியவில்லையே. குடும்பத்தில் தாராளம் என்று ஒரு நிலையே இருந்ததில்லை. எதையும் சேமிக்க முடியவில்லை. பெண் பிள்ளை கண்முன்னே வளர்ந்து கொண்டே இருக்கின்றாள். சம்பளத்தை மிச்சம் பிடித்து நகை வாங்கி சேர்க்கலாம் என்றால் முடியவில்லை. வரவுக்கு மிஞ்சின செலவு ஆகின்றது. பொத்தல் பையில் போட்ட பணம் போல் சம்பளம் எங்கு போகின்றது என்றே தெரியவில்லை. வருமானத்தில் சேர்த்து வைப்பதிலும் சொத்து வாங்குவதிலும் ஆசிர்வாதமே இல்லை என்று கவலைப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் சற்று யோசிக்க வேண்டும். இயேசுவிடம் தனிமையில் அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். ஏன் இயேசுவே, நான் என்ன தவறு செய்கின்றேன்? என்ன அனாவசியமான செலவுகள் செய்கின்றேன்? உடலை வருத்தி நான் சம்பாதிக்கும் பணம் விருத்தியாகவில்லையே. எதில் நான் தவறு செய்கின்றேன்? எதில் நான் சரியில்லை? நான் எதை மாற்றிக்கொள்ள வேண்டும்? எனக்கு காட்டும் இயேசுவே என்று ஜெபிக்க வேண்டும். நிச்சயம் உங்களுக்கு அழகாய் ஆலோசனை வழங்கி நடத்துவார் நம் தேவன். அதன்படி குறைவுகளை சரிப்படுத்திக் கொண்டு நீங்களும் நடந்து கொள்ளலாம். உண்மையாகவே நீங்கள் மாற்ற வேண்டியவை உங்களுக்கு அடி மனதில் விளங்கும். சிந்திக்கலாமா? அதன்படி இயேசுவின் ஆலோசனையை கேட்டு செயல்படலாமா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, இன்றைய வசனத்தைக் கொண்டு எங்கள் எண்ணத்தை தூண்டி உமது உதவியோடு நாங்கள் சிந்திக்க செய்ததற்காய் நன்றி. இனிமேல் நாங்கள் உமது ஆசீரோடு மிகுதியாய் விதைத்து 1000 மடங்கு 10,000 மடங்கு அறுவடை செய்ய செழித்து வாழ எங்களுக்கு அருள் புரியும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.